இந்த வார்த்தைய கேட்டாலே பயம், பிரிச்சு சொன்னாலும் பயம், சேர்த்து சொன்னாலும் பயம், எஸ்ஐஆர்னு சொன்னாலும் பயம், சார்னு சொன்னாலும் பயம். இவ்வளோ விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க யாருன்னு நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யாரை பத்தி பேசுறோம் அப்படின்னு. என்னதான் இந்த மாதிரி பயங்கள் இருந்தாலும் இவங்க பண்ணக்கூடிய ஒரு சில சேட்டைகள் என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? முக்கியமா தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மஞ்சுளா ரமேஷ் பத்து வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னோம்னாலே உடன்பிறப்புகளுக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியல, பல இடங்கள்ல இருந்து கொந்தளிச்சுக்கிட்டு வராங்க. முக்கியமா திமுக அரசு சார்பில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, பிஎல்ஓக்களுக்கு ஒர்க் ப்ரெஷர். இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு விஷயத்தினால பல பிஎல்ஓக்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, இந்த எஸ்ஐஆரை நாங்க எதிர்க்கல, ஆனா அவசர அவசரமா செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
நம்மோட தொடர் எதிர்ப்புகளையும் மீறி எஸ்ஐஆர் பணிகள் தொடங்கிடுச்சு. மக்கள் நிறைய பேருக்கு எஸ்ஐஆர் பற்றி இன்னமும் முழுசாக தெரியல. சரியான உண்மையான வாக்காளர் பட்டியல் தான் நியாயமான தேர்தலுக்கு அடிப்படை. எனவே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுறத நாம் எதிர்க்கலை. ஆனால் போதுமான கால அவகாசம் தராமல் எலெக்ஷனுக்கு சில மாதங்களே இருக்கிற நிலையில் இதை அவசர அவசரமாக செய்கிறது சரியாக இருக்காது என்பது தான் நம்முடைய நிலைப்பாடு.
இதுக்கான விளக்கத்தை நம்ம நேத்தே பார்த்தோம். வெஸ்ட் பெங்கால்ல எஸ்ஐஆர் ஆரம்பிச்ச ஒரு ஐம்பது நாட்கள்லயே ஆயிரத்தி இருநூறு பேர் அந்த மாநிலத்தை விட்டு வெளியேறினாங்க. அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் தமிழகத்திலையும் நடந்துகிட்டு இருக்குன்றப்போ எஸ்ஐஆர்னுடைய முக்கியத்துவம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்வர் கேட்ட கேள்வி அவசர அவசரமாக எஸ்ஐஆர் எதுக்கு? இந்த அவசர அவசரமான்ற வேர்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பின்னாடி தேவைப்படும். சரி, இப்போ இந்த எஸ்ஐஆர் கதைக்கு வந்தோம் அப்படின்னா தமிழகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. தமிழகத்தை பொறுத்தளவுல பல பிஎல்ஓக்கள் போலியாக இருக்காங்க, முக்கியமா அதுல ஒரு சிலர் அந்த பிஎல்ஓ பதவிக்கான கல்வி தகுதியே இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. முன்னாடியில இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கோம், தமிழகத்துல எஸ்ஐஆர் ஆரம்பிச்ச நாட்கள்ல இருந்து இந்த பிஎல்ஓக்கள் அப்படின்னா அவங்களுடைய வேலையை வந்து திமுகவினுடைய நிர்வாகி, திமுகவினுடைய ஐடி விங்க சேர்ந்தவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்த அந்த டைம்ல இருந்து இப்ப வரைக்கும் பிஎல்ஓக்கள் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு. இதெல்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம், இந்த எஸ்ஐஆர் வேலைகள் போய்கிட்டு இருக்க இந்த நிலைமையில இருநூறுக்கும் மேற்பட்ட போலியான நபர்களை சேர்க்க திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் முயற்சி பண்ணியிருக்காங்க. இதை அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஒரு பெரிய கலவரமே நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அகரம் ஊராட்சியில இருக்கக்கூடிய ஒரு சமுதாய நலக்கூடம், அங்கதான் வந்து இந்த எஸ்ஐஆர்னுடைய ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அதனுடைய செக்கிங் ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. ஊராட்சி மன்ற தலைவரான ஜெகதீசன் திமுகவை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இருநூறுக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்களுக்கான அந்த ஃபார்ம்ஸ் அங்க வச்சிருக்காங்க. இத அதிமுகவை சேர்ந்த நிர்வாகியான திரு மனோகரன் அவர்களும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரான திரு ஆதிகேசவன் அப்படிங்கிறவங்களும் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் ஒரு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் செக் பண்றப்பதான் தெரியுது, இறந்து போனவர்கள், அந்த இடத்துல இருந்து காலி பண்ணிட்டு சொந்த ஊருக்கு போனவங்க, இந்த மாதிரி போலியா இருக்க பலரனுடைய பேரு அந்த ஃபார்ம் லிஸ்ட்ல இருந்திருக்கு. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ் எல்லாம் செக் பண்ண வேண்டியது யாருனுடைய வேலை? பிஎல்ஓட வேலை. ஆனா அங்க நானூத்தி பதினேழாவது எண் பாகம் பிஎல்ஓவா இருக்கக்கூடிய சுபித்ரா அவர்களுக்கு பதிலா இந்த ஜெகதீசன் திமுக நிர்வாகியா இருக்காரு இல்லையா, அவருடைய ரிலேட்டிவா இருக்கக்கூடிய ரேணுகா தேவி அவர்கள் இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பிஎல்ஓ செய்யக்கூடிய வேலையை திமுக நிர்வாகியினுடைய சொந்தக்காரங்க செய்யறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு தமிழகத்தை பொறுத்த அளவுல எஸ்ஐஆர் நேர்மையா நடக்குது, இவங்க நேர்மையா நடக்க விடுறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறிதான் எழுந்திருக்கு. இதை ஒரு செய்தியா கேள்விப்பட்டாலும் போற போக்குல கடந்து போயிடலாமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்தியா முழுக்க எஸ்ஐஆர் எந்த அளவுக்கு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம நாட்டுக்குள்ள அத்துமீறி உள்ள நுழைஞ்சவங்களை வெளியேற்றுற வேலையில இந்த எஸ்ஐஆர் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு நியாயமான தேர்தல் நடக்கணும் அப்படின்னா அதுக்கும் இந்த எஸ்ஐஆர் முக்கியமா இருக்குன்னு இவ்வளவு பேச்சுக்கள் போய்கிட்டு இருக்கிறதுக்கு மத்தியில தமிழகத்துல இந்த மாதிரி நிறைய சலசலப்புகள் வருது. எஸ்ஐஆரை எப்படியெல்லாம் குழப்ப முடியும், எப்படியெல்லாம் மக்களை கன்ஃபியூஸ் பண்ண முடியுங்கிறதுக்கான வேலைகள் ஒரு பக்கம் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறதா உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. திமுக நிர்வாகிகள் சார்பில் இந்த பிஎல்ஓக்களுக்கு பிரஷர் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துகிட்டு தான் இருக்கு. சோ இந்த எஸ்ஐஆரை பார்த்து எதுக்கு இவ்வளவு பயம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விதான் இப்போ மக்கள் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இப்போ அப்படியே ரீவைண்ட் பண்ணி அந்த அவசர அவசரமா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இப்ப கொண்டு வந்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin அவர்கள் ஒரு விஷயத்த நேத்து சொல்லியிருக்காரு. விடுபட்ட பெண்கள் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்காம இருக்கீங்களோ அவங்களுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இந்த உரிமை தொகை அப்படிங்கிறது கொடுக்கப்படும். உரிமை தொகை, ஓகேவா? ஆனா அதையே நம்மளால உரிமையா தமிழகத்துல வாங்க முடியல. ஏன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிற ஒரு விஷயத்த திமுக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எப்படி மாத்துனாங்கன்னா, தகுதியுள்ள மகளிருக்கு உரிமை தொகை அப்படின்னு. அந்த தகுதி என்னங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நாங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம், கிடைக்கவே மாட்டேங்குது தம்பி அப்படின்னு பலரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இப்ப மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை அப்படிங்கிற ஒரு விஷயத்த துணை முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தோம்னா எல்லாருக்குமே இந்த உரிமை தொகை கிடைக்கிற வேலையில நாங்க ஈடுபட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இப்போ இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்து, இந்த திமுக ஆட்சிக்கு வந்து அப்படின்னு பார்த்தோம்னா நான்கரை வருடங்கள், ஆல்மோஸ்ட் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா தேர்தலும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நாலரை வருஷத்துல இல்லாத எல்லாருக்கும் கொடுக்கணும்ன்ற உரிமை தொகை விஷயம் இப்போ ஏன் அவசர அவசரமா செய்றீங்க? என்ன காரணம்? உரிமை தொகைன்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் அதை தகுதியுள்ள மகளிருக்குன்னு மாத்துனீங்க. இப்போ எல்லா மகளிருக்கும் அந்த தகுதி கிடைச்சிருச்சா? ஏன் திடீர்னு அனைத்து மகளிருக்கும் அப்படின்னு சொல்றீங்க? ஏன்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு மேல எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு தேர்தல் வாக்குறுதிகள் நேரத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? சொன்னோம், செஞ்சோம், மகளிருக்கு உரிமை தொகைன்னு சொன்னோம், நாங்க எப்படி நிறைவேற்றணும் பாத்தீங்களா, அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகையை நாங்க கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்களோ அப்படிங்கறதான் இப்ப பலருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. முக்கியமா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல பாதிக்கப்பட்டது அவங்க தான். ஏன்னா பலரும் நாங்க விண்ணப்பிச்சோம், எங்களுக்கு கிடைக்கல. முக்கியமா பலரும் சொன்ன குற்றச்சாட்டுகள், ஒரு ஏரியா இருக்கு அப்படின்னா அதுல திமுகவை சேர்ந்தவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு நல்ல இடத்துலதான் இருக்காங்க, வீட்டுக்கு வந்து பைக்கு காரு எல்லாமே இருக்கு, அவங்களுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, நாங்க தானே கஷ்டப்படுறோம், எங்களுக்கு வரலேன்ற மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அப்படிங்கிறப்போ இப்போ அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை அப்படிங்கிறத துணை முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இதை ஸ்டெப்பும் எடுக்க போறாங்க. அப்படிங்கிறப்போ இதை பத்தி முக்கியமா பெண்கள் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழகத்துல சமீபத்துல பெரும் பிரச்சனையா இருக்கிறது டெல்டா விவசாயிகளுடைய நிலைமை தான். ஏன்னா இப்ப பருவநிலை மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, பல இடங்கள்ல இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஏற்பட்டிருக்கு. அப்படிங்கறதுனால மழை இருக்கக்கூடும். சென்னையிலேயே வந்து ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ தமிழகத்துல பரவலா மழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மழையினால ஏற்கனவே திருச்சி, தஞ்சை மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தோம்னா பல விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. அது ஒரு பெரும் பேசும் பொருளா மாறி வைக்கிறதுக்கு வந்து கொள்முதல் செய்யறதுக்கு கிடங்கு இல்லை அப்படிங்கறதெல்லாம் ஒரு பெரிய கம்ப்ளைண்டா வந்தது. அதை தொடர்ந்து இப்ப மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா தஞ்சையில பெஞ்ச கனமழையினால அங்க இருக்கிற நெற்பயிர்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்குன்னு விவசாயிகள் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாமிரபரணி ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த ஆத்து தண்ணி எல்லாமே கடல்ல கலக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் இப்ப வெளியாகி இருக்கு. பருவநிலை மாற்றங்கள் ஏற்படும், மழை பல இடங்கள்ல இருக்கும். முன்னாடியில இருந்தே சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு மேல தமிழகத்துல எந்த ஒரு பருவநிலையா இருந்தாலும், அதாவது குளிர், வெப்பம், காற்று எதுவாக இருந்தாலும் இரண்டு மடங்கு அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருந்தாங்கன்றப்போ முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது யாரு? அப்போ மழை பெய்யும் அப்படிங்கிறப்போ விவசாயிகளுக்கு தேவையான அந்த பாதுகாப்பு விஷயங்களை ஏன் செய்யாம விட்டீங்க அப்படிங்கறதுதான் இப்போ தமிழக அரசை நோக்கி விவசாயிகள் வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. முக்கியமா நெற்பயிர்கள் எல்லாமே தண்ணீர்ல மூழ்கி அழுகி போயிருக்கு அப்படிங்கிறப்போ இதுக்கான மானியம் கொடுக்கப்படுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. இதுக்கு முதல்வர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நாலு பேர் கிட்ட இருந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாயா வாங்கினா மட்டும்தான் அது காசு அப்படின்றது கிடையாது.
ஒரு ரூபாய நாலாயிரம் பேர் கிட்ட இருந்து வாங்கினாலும் அதே கணக்கு தான் அப்படிங்கிற மாதிரி கோடி கோடியா அடிச்சாதான் காசுன்னு கிடையாது, லட்சமா அடிச்சாலும் அதுவுமே ஒரு காசுதாங்கிற மாதிரியான சம்பவங்கள் தான் தமிழகத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நேத்து பார்த்தோம், அமைச்சர் ஒருத்தருடைய தொகுதியில மரம் நட்டு வைக்கிறதுக்காக பத்து லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுச்சு அப்படின்னு. அதே மாதிரியான ஒரு சம்பவம், ஆனா மரம் நடுற விஷயத்துல இல்ல, சாலை விஷயத்துல மதுரையில நடந்திருக்கு. தரமான சாலை போடணும் அப்படிங்கிறதுக்காக பதினாறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுச்சு அப்படின்னு நிர்வாகம் சார்புல சொல்லியிருந்தாங்க. பதினாறு லட்சம் ரூபாய் நிதியில ஒரு சாலை போட்டிருக்காங்க. என்ன அருமையான சாலை, எந்த அளவுக்கு தரமா இருக்குன்றதை நீங்களே பாருங்களேன்.
காலை வச்சு கிளறி எடுக்கிற மாதிரி தான் இருக்கு ரோடு. இதுதான் அவங்க போட்ட குவாலிட்டி, இதுதான் குவாலிட்டி அவங்க போட்டிருக்க ரோடு. இது எத்தனை வருஷத்துக்கு தாங்கும் தெரியல. நாங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷமா போராடி இந்த ரோடோட ரோட்டுக்கு வந்து நிதி வாங்கினோம். இந்த மாதிரி அரசுல இருந்து நமக்கு எங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. இது அரசு தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
நடந்தா கூட தார் சாலை பேர்ந்துட்டு வர்ற அளவுக்கு ஒரு தரமான சாலையை போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த பதினாறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிதி எங்க போச்சு அப்படிங்கறதான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த மட்டும் இல்ல, பல இடங்கள்ல இந்த மாதிரி சிறு சிறு இடங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் இவ்வளவு லட்ச ரூபாய் பள்ளிகளுக்காக, இவ்வளவு லட்ச ரூபாய் சாலைகளுக்காகன்னு ஒதுக்கப்படுதே, அது கரெக்டா ப்ராசஸ் ஆகுதா, அதுக்கான வேலைகள் நடக்குதா அப்படிங்கறதான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எஸ்ஐஆர்னு எடுத்துக்கிட்டோம்னா திமுக நிர்வாகிகள் உள்ள நுழையிறாங்க, நிறைய குழப்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னு ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட். ஊராட்சி ஒன்றிய பகுதிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒதுக்கப்பட்ட நிதிகள்ல திமுகவை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி நிறைய சலசலப்புகள் செய்யறாங்கன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை அதிகாரிகள் செஞ்சாலுமே அவங்களுக்கு மிரட்டல் விடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது ஆடியோவோட இருக்கு அப்படிங்கறத ஏத்துக்க முடியாத ஒரு உண்மையா இருக்கு. இதை பத்தி தான் பாஜகவினுடைய மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காரு. புரசைவாக்கம் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா மெட்ரோ வாட்டர் இணைப்பு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்க குடியிருப்பாளர்கள் கிட்ட இருந்து லஞ்சம் வரல அப்படின்ற காரணத்துக்காக அங்க இருக்கக்கூடிய உதவி பொறியாளரை ஒரு திமுக நிர்வாகி, திமுக வட்ட செயலாளர் ஒருத்தர் மிரட்டுற ஆடியோ இப்போ வெளிவந்திருக்கு. உங்களுக்கு உங்க வேலை வேணும் அப்படின்னா உடனடியா இணைப்பை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அவர் பேசின முக்கியமான விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா,
பார்த்துங்க சார், இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் இப்போ தான் வந்துக்கிறீங்க. நாளைக்கு எங்களை ரெண்டு லெட்ரு பேடில் வச்சா நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் ஆகிடுங்க. என்ன முட்டாள்தனமான வேலை பண்ணிக்கிறீங்க. இப்போ ஆர்டரே இல்லை, என்ன வேலை பண்ணிக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், நீங்கள் புதுசாக வந்துட்டு உங்களுக்கு யார் சார் அவ்வளோ தைரியம் கொடுத்தது? கவுன்சிலர் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு என்ன வேணால் பண்ணுறீங்களா? எப்படி அது? மயில லைனே கொடுக்கக்கூடாது.
சார், அவங்க அவங்க ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க சார்.
சரி விட்டு இல்லை, நான் என்ன சொல்கிறேன் சார், மந்திரியை விட்டோன்னா நோண்ட விட்டுருவோம் உங்களை. ஞாபகம் இருக்கட்டும். மெட்ரோ வாட்டரே அசிங்கம் பண்ணி விட்ருவோம்.
எப்படி புரியல, அமைச்சரை விட்டு நோண்ட விட்டுருவோம் அப்படின்னா இது என்ன வகையான வார்த்தைகள் அப்படின்றதையும் தாண்டி பின்னாடி பின்புலம் இருக்கு, கட்சி பின்புலம் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக யாரை வேணாலும் இப்படி மிரட்டுறதுக்கான தைரியம் எங்க இருந்து இவங்களுக்கு வந்துச்சு அப்படிங்கறதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஒண்ணு, அரசு அதிகாரிகள் இவங்க சொல்ற பேச்சை கேட்டு நடக்கணும். அதையும் தாண்டி ஒரு சில அதிகாரிகள் இல்ல இதுதான் கரெக்ட்னு சொல்லி நியாயமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தமிழக அரசால சாரி திமுக அரசால கொடுக்கப்படுற வெகுமானம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான மிரட்டல்கள் தான். அப்படிங்கிறப்போ எந்த அளவுக்கு தமிழகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரியுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தாலும் உடன்பிறப்புகள் சார்பில் நினைக்கக்கூடிய விஷயம் என்ன, அதெல்லாம் ஒரு பக்கம் கிடக்குது. நம்ம வந்து மகளிர் உரிமை தொகையை டிசம்பர் மாதத்துல இருந்து அனைத்து மகளிருக்கும் கொடுக்குறோம்னு சொன்னோம்னா உடனே பாருங்க சொன்னதை நிறைவேற்றி விட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கனவு கோட்டையில இருக்காங்களோன்னு நான் கேட்கல, மக்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ ஓவராலா இந்த நிகழ்வுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu சேனலோட வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படும்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.